சத்யா ஸ்டுடியோவில் குமரி கோட்டம் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. எங்கள் வீடு இப்போ மயிலாப்பூர் தானே. ஸோ எங்கள் பாட்டி வந்து ஈவினிங் வந்து ஏதாவது ஸ்வீட்ஸ் பண்ணுவாங்க. அப்போ போலி பண்ணாங்க ஒரு நாள். போலி பண்ணிவிட்டு அந்த பிரேக் வந்து எங்களுக்கு ஈவினிங் டீ பிரேக் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் வரும். வந்தவுடனே நானும் இவங்களும் குமரி கோட்டத்தில் ஒரு சாங் நடந்தது, அந்த பக்கரம்மா அந்த பக்கர ஹை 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 அந்த சாங்கு. அப்போ என்ன பண்ணாங்க, எங்கள் பாட்டி வந்து சூடாக எடுத்துகிட்டு, ஏன்னா எங்கள் பாட்டி வந்து எனக்கு ஸ்பெஷலாக கொஞ்சம் எல்லாம் பண்ணுவாங்க, நல்ல நெய்யெல்லாம் விட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்தோடனே இவங்களும் நானும் உட்காந்துட்டு இருந்தேன். எங்கள் பாட்டி எடுத்து ஊட்டி விட்டாங்க. அப்படி பார்த்தேன். எங்கள் பாட்டி சொன்னாங்க, நீங்கள் சாப்பிட. ஐயோ இல்லைம்மா, நான் ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டேன், டயட்டில் ரொம்ப கான்ஷியஸ் அவங்க, ஒன்றும் அனாவசியமாக சாப்பிட மாட்டேன். பாட்டி சொன்னாங்க, என் பேத்தி இப்போ நீங்களும் அதே மாதிரி என் பேத்தி தான் சாப்பிடணும்னு சொல்லி ஒரே ஒரு பீஸ் எடுத்து வாயில் ஊட்டி விட்டாங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து சிஎம் ஆன அப்புறம் அவங்க ஒரு தடவை ஏதோ இதில் அங்கே ரூமில் போய் பார்க்க போனேன். அப்போ நான் கொஞ்சம் ரொம்ப ரிசர்வ்டாக இது பண்ணேன். ஏன்னா அவங்க ஒரு நல்ல இதில் இருக்காங்க, முந்தி மாதிரிலாம் ஈஸியாக அப்படி பேசக்கூடாதுன்ற மாதிரி ஒரு இதுவாக இருந்தேன். என்னை பார்த்து இப்படி சிரிச்சுட்டு, சச்சுமா உங்கள் பாட்டி உங்களுக்கு அவ்வளோ ஆசையாக வந்து போலி நெய்யெல்லாம் போட்டு ஊட்டி விட்டாங்கல்ல குமரி கோட்டம் படம் போதுன்னு அவங்க தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், அம்மா அதெல்லாம் மறக்கலையா அம்மா, நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்களா? அவனு எப்படி மறப்பேன் நான், எனக்கும் கொடுத்தாங்க. <laughs>